உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன சப்ஜெக்ட் பேச போறோம்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் மே மாசத்தில் ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஒன்னாம் தேதி பதினொன்னு ஐம்பத்தி ஏழுக்கு காலையில மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் போகிறார். அப்ப அந்த ரிஷப ராசிக்கு போகின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கிறோம். அப்ப கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களை இந்த குரு பெயர்ச்சி வாழ வைக்கும், கண்டிப்பாக வாழ வைக்கும். ஏன் சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு இப்ப ஜாதகத்துல கட்டங்கள்ல எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், சத்ரு. எட்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து கண்டம், ஊருட்டு ஓடி போறது, கெட்ட பேர் வாங்குறது, ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி போறது. இந்த பன்னெண்டாம் இடம் என்பது அவங்களுக்கு எல்லாமே விரயம். இந்த மூன்று இடங்கள் வந்து பார்க்க போனா பாதிக்கப்பட்டால் அவங்க வாழ்க்கையில தலை தூக்குவது ரொம்பவுமே கஷ்டம். அப்ப அந்த மூன்று இடங்கள்ல எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு கும்பராசிக்காரர்களுக்கு, பன்னெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. இப்ப இந்த எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் கண்டிப்பாக கும்ப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இப்ப ஏழரை சனிலேயே அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இந்த எட்டாம் இடம் என்பது கண்டம், கடன். இந்த கடனுக்கு பயந்துட்டு வனவாசம் போறது, அவங்களால தலைமறைவாகிறது, போலீஸுக்கு ஓடி ஒளியறது, விபத்துக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் இது எதுவுமே நடக்காது. இப்ப விபத்துங்கிறது நடக்காது, கடன்ல மாட்டிக்க மாட்டீங்க, கடன்னால பாதிக்கப்பட மாட்டீங்க, ஊருட்டு வனவாசம் போக மாட்டீங்க. அப்படி முடியாதவங்க கூட யாருகிட்ட கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்ககிட்ட நேருக்கு நேரா போய் சொல்லி டைம் வாங்கிக்குவீங்களோ ஒழியோ, கண்டிப்பாக பயந்து ஓடி ஒளிஞ்சு நீங்க வந்து பார்க்கணும் ஊருட்டு போகக்கூடிய சூழலே வராது. அப்படி நினைச்சிட்டு இருந்தா கூட கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க மனசு மாறிக்கோங்க. இது பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறாங்க. அந்த பன்னெண்டாம் இடம் என்பது நம்மளுக்கு வந்து விரயங்கள். அப்ப நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை வரும். நம்ம ஒரு தொழில் செஞ்சா லாஸ் ஆகும். ஒரு தொழில வேலையாட்கள் நமக்கு திருப்தியா அமைய மாட்டாங்க.
நம்ம எது செஞ்சாலும் நமக்கு திருப்தியே ஆகாமல் கடன்பட்டு கஷ்டப்பட்டு நொந்து போயிருப்போம். அந்த பன்னெண்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் கண்டிப்பாக அந்த கடன் உங்களுக்கு அமையாது, கடனால பாதிக்கப்பட மாட்டீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து விரயங்களாகும், அதை வந்து சுப விரயங்களாக நீங்க மாத்திக்குவீங்க. ஒரு கல்யாணம், ஒரு குடும்பத்துல வந்து பார்க்க போனா ஒரு முடி எடுக்கிறது, காது குத்துறது, ஒரு பொண்ணுக்கு விசேஷம் பண்றது, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு நடக்கும். அது போக அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்ப குடும்ப வாழ்க்கையில அந்த சந்தோஷம் இருக்கும், அந்த தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க இடம் மாற்றத்தை நீங்க கேட்கறீங்களா? கண்டிப்பாக கடந்த காலங்களில் கிடைக்காத இடம் மாற்றங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும். ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகணும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போகணும், இல்ல ஒரு நாட்டை விட்டு ஒரு நாடு போகணும். இது மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இடப்பெயர்ச்சி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த இடப்பெயர்ச்சி கிடைக்கவே இல்லைன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அது போக வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யணும், வெளிநாட்டுல போய் நம்ம சம்பாரிச்சு நம்ம வாழ்ந்து காட்டணும். இப்ப வெளிநாட்டுக்கு போறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், இந்தியாவில சொத்து வாங்குறோம், நாம நினைச்சபடியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்த்ததுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அப்போ ஒரு மனுஷனுக்கு தேவையே தொழில் தான். அந்த தொழில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை நல்லா காப்பாற்றிக்க முடியும், நம்ம கடன் வாங்கின இடத்துல கடனை கட்ட முடியும். அதே சமயத்துல நம்ம ஒரு பொருள் வாங்கினாலும் பொருள் வாங்க முடியும். அப்ப அதுக்கு காரணம் தொழில். அந்த தொழில் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லைங்களா? இப்ப வந்து கும்பராசிக்காரங்க அந்த தொழில்ல ஸ்ட்ராங்கா அமையாமல், அந்த தொழில்ல திருப்தி இல்லாமல் நல்லா செஞ்சுட்டு இருந்த தொழிலை இழுத்து மூடலாம்ங்கிற சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அப்போ பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருந்தவங்க இன்னைக்கு நூறு பேர் இரநூறு பேருக்கு வேலை கொடுத்தவங்க இன்னைக்கு அவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து கண் பிதுங்கி பல குழப்பத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த தொழில்ல எந்த முன்னேற்றமும் இல்லை, தொழில்ல பல ரூபத்துல நஷ்டம், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கல, இது மாதிரி வந்து பார்க்க போனா நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப நான் சொல்ல போறது என்னன்னா, நீங்க தொழில்ல எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைக்கு நீங்க போயிருந்தாலும் அந்த மோசமான சூழ்நிலையில் இருந்து படிப்படியாக மேலே வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. தைரியமாக இருங்க, தைரியத்தை கைவிடாதீங்க. இந்த தொழில் பாதிக்கப்பட்டுச்சுன்னு நினைச்சு அப்படியே தொழிலை விட்டுற வேண்டாம். இந்த தொழில் வேண்டாம்னு சொல்லி ஏதாவது ஊருக்கு போயிட வேண்டாம். எந்த ரூபத்திலையும் பயந்து நீங்க கிடக்க வேண்டாம். இந்த காலகட்டத்துல மீண்டும் உங்களுக்கு விட்டு போன தொழிலை எடுத்து செய்யுங்க, நீங்க நல்லா வருவீங்க. கும்பராசிக்காரங்களே, நீங்க வந்து வைராகியசாலிகள். எதையுமே நம்ம சாதிக்கணும், நம்ம உருவாக்கணும், இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் படுத்தவங்க. அந்த வைராக்கியத்தோடு மீண்டும் புறப்படுங்கள். கண்டிப்பாக நீங்க யாருக்கு முன்னாண்ட பாதிக்கப்பட்டீங்களோ, யாருக்கு முன்னாண்ட நீங்க வந்து பார்க்க போனா கெட்டு போனீங்களோ, கஷ்டப்பட்டீங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட தலையெடுத்து சம்பாரிச்சு நீங்க உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போனா எல்லாத்தையுமே தீர்த்துட்டு அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க தலையெடுத்து நல்லா வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்தம் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்க எந்த ரூபத்திலையும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதற்கு முன்னாண்ட மூன்றாம் இடத்துல உங்களுக்கு குரு இருந்துச்சு. அந்த குரு பகவானும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கல. காரணம் வந்து என்ன, ராகுடைய பிடியில குரு இருந்தாரு, அதனாலையும் எதுவுமே கொடுக்க முடியல. அது போக குரு வக்ரத்துல இருந்தாங்க, அதுலயுமே எதுவுமே நல்ல பலனை கொடுக்க முடியல. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ஒரு கஷ்டத்துல நீங்க சிக்கிட்டீங்க. சனி பகவானும் ஏழரை சனியை இப்ப நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்க. அது உங்க ஜென்மத்துல இருப்பு சனி இருக்குது. அப்ப இது மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும்போது நீங்க என்ன செய்யறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவுமே வந்து பார்க்க போனா மோசமான சூழ்நிலை சூழ்நிலைக்கு போய் நம்பினவங்க உங்களை கை விட்டுட்டாங்க. அதே சமயத்துல யாருகிட்டயுமே பத்து ரூபா கடன் வாங்க முடியல. உங்களுக்கு வந்து எந்த வளர்ச்சியுமே முன்னுக்கு போக முடியாத அளவுக்கு பின்னுக்கு வரக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை சுத்தி உள்ள செல்வந்தர்கள், ஒரு நல்ல சூழ்நிலையில் இருந்தவங்க, அவங்களும் உங்களை வந்து பார்க்க போன மோசம் பண்ணிட்டாங்க. அவங்க மூலியமாக நல்லது நடக்கல. இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய ஒரு செல்வாக்கு, அவங்கனாலேயே உங்களுக்கு தொழில் ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே கிடைக்க போகுது. நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா நீங்கள் ஜெயிப்பது உறுதி. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.